திரும்ப ஆடுறது தெரியல மச்சான். இந்த இடுப்பாட்டி ஆட்டித்தான் 4 ஏக்கரை காட்டை வச்சிருக்கிறோம்.
ஆமா, நீ ஆட்டுற இடுப்பு வேற, நாங்க ஆட்டுற இடுப்பு வேற.
உங்க ஆட்ட ஆட்டத்தை யாருக்கு இரா இல்ல நீ இப்படி ஆட்டி ஆட்டி தான் நான் சொல்றது தெரியல, எலம்புலயே கெடுது.
ஆமா,
ஆமா, அப்படி இருந்தாலும் நம்ம இருவரே பேசிக்கொண்டுதான் நீண்ட நேரம்.
சீராக எழுந்திருக்கும் மாபெருமான புண்ணிய சபை, இந்த ராஜ சபைக்கு என்னுடைய முதல் கண் முத்தான வணக்கங்களை தெரிவிக்கிறேன்.
புண்ணிய சபை, ராஜ சபைக்கு பச்சை குத்தி இருக்குது.
ஆமா, ரேகமே பச்சை.
ஆமா ஆமாம்மா.
அடியே, இந்த மாபெருமான புண்ணிய சபையில இன்று வைக்கப்பட்ட நாடகம் என்ன?
ஓய், புண்ணிய சபையில இன்று வைக்கப்பட்டுள்ள நாடகம் ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாகிய 8ஆம் நாள் சண்டை அல்லையே அரவான் அனுபூஜன் யுத்தமா யுத்தகலம்.
இதுதான் யுத்தகளம். ஆமா, அடியே, 18 நாள் மகா பாரத போரிலே இது ஒரு நாள் சண்டை, 8ஆம் நாள் சண்டை, அரவான் அலுபூதனுக்கும் சண்டை.
ஆமா, ரெண்டு பேரும் சண்டைக்களம். போரிலே ஒரு நாள் சண்டை சண்டை சண்டை.
ஆமா, இந்நாடகத்திலே இந்நேர வேலையில நான் வந்திருக்கும் போது நான் யார், என்னுடைய பெயர் என்ன நான் சொல்லட்டுமா?
இந்த நாடகத்தில் நீ யார்? இன்னார் வேலையிலே வந்திருக்கும் பொழுது தாங்கள் யார், தங்கள் பெயர் நாமங்கள் என்ன சொல்லுங்கம்மா. போட்டு
அடியே, எனக்கு உலகில் பெயரும் உண்டு, அம்மாடி உலகையும் என்னும் மாதி. அம்மா நாகக்கண்ணு என்னும் மாதி நானே. அடியே நாகக்கண்ணு என்னும் மாதி நமக்கே. அடிய மத்த நிலையழகி உன் அருள் ரூபி அம்மா நாகக்கண்ணு என்னும் மாதி.
அம்மாம்மா, நாடகத்தில் தாங்கள் பெயர் என்ன?
கண்ணம்மா, என்னுடைய பெயர் தான் உழவி என்று சொல்வார்கள்.
ஓ, உழுவினா ஓ, தாங்கள ஓ பாம்பு.
பாம்பு.
சரிம்மா, பாம்பு.
பாம்பு இனத்தை சேர்ந்தவர்கள்.
ஓ, அப்ப நீ கொத்தனா நாங்க செத்து போயிருவோம்.
ஆமா, என்கிட்ட வந்து ஜாஸ்தி பேசாத.
சண்டை போடுறாங்க ஐயா, சண்டை போடாதீங்க. ஏன் அப்படி? ஏன் 10 ரூபாய்க்கு சண்டை போடுறீங்க ரெண்டு பேரும்? ஆ, சண்டை போட்டீங்கன்னா அந்த பிள்ளை வந்து அங்கே வந்து உட்காந்துக்குவா, அப்புறம் உங்களையும் இங்க எடுத்து போடுவா.
ஆமா,
மோசமான பொம்பளவை.
அவங்க இன்னும் தான் கெட்டு போக இருக்கிறாங்களா?
ஆ, இன்னும் வாங்க கூட சேராங்களா, உருப்பிடுவாங்களா?
சரி விடு. உழவி என்று சொல்லப்பட்ட என்னுடைய பெயர் தான் நாகக்கண்ணி.
சொல்லப்பட்ட ஓ, உள்வி என்கின்ற நாகக்கண்ணி.
ஆமா,
அம்மா, உன்னிடம் தப்பு தவறா பேசியிருந்தா என்னை மன்னித்துக் கொள்ளம்மா.
ஆகட்டும். அம்மம்மா, இந்த பாம்பு இனத்திலே பிறந்தக்கூடிய நான் எப்படி பிறந்திருப்பேன்?
அம்மா, ஏய், எப்படி பிறந்தீங்க?
என்னுடைய தாய் தந்தை யாரு?
தாய் தந்தை யாரு?
என்னுடைய பிறப்பின் ரகசியம் எப்படி?
பிறப்பின் ரகசியம் என்ன?
அம்மம்மா, நான் சொல்லி வரட்டுமா?
அம்மா சொல்லுங்கம்மா.
அடிய நாகலோகத்தன்னையாரோ
நம்மளை பார்த்து இப்படி சொல்றாங்க, சாவர காரியம்
அடி நாகராஜா தன்மகளே, நான் நாகக்கண்ணி பெண் பிறந்தேன். அம்மா நாகலோகத்தன்னையாரோ அடி நாகராஜா தன்மகளே, நான் நாகக்கண்ணி.
கொட்டிக்கார கொட்டிக்கார போட்டுருவாங்க. யாரு பண்ற?
அந்த பாதாள அம்மா நாகலோகம்
ஆமா ஆமா சாமி, கொஞ்சமாவது பேசுங்கய்யா.
அடியார நாகராஜே
ஆமா ஆமா.
தோழி பெண்ணே பெற்ற பிள்ளை அடிய நாகலோக தன்னை யாரோ நாகராஜன் பெற்றெடுத்த நான் உருவியலாக கண்ணி.
அம்மம்மா, தங்கள் பெயர் உழுவி என்கின்ற நாகக்கன்னியாக இருந்த போதிலும் தங்களே மீண்டெடுத்த தாய் தந்தை யாருங்க?
சரி. அம்மம்மா, இந்த நாகலோகத்திற்கு தலைவனா விளங்கி வரக்கூடிய என் தந்தையாரின் பெயரோ மாமன்னன் நாகராஜன்.
அம்மா. ஓ, மாமன்னன் நாகராஜன் உங்க தந்தையாரு.
ஆமா.
தாயாருங்க?
பாம்பு கூட்டத்திற்கு எங்க அப்பா தலைவன்.
ஓ, பாம்பு கூட்டத்துக்கு உங்க அப்பா தான் தலைவன்.
ஆமா.
சரிங்க.
அம்மம்மா, என் தாயின் பெயரோ அன்னையே கௌரி மாதா.
அம்மா. ஓ, அன்னையே கௌரி மாதா. கௌரி மாதாவிற்கும்
மக்களை பத்த மகராசி எங்க அம்மா.
மக்களை பெற்ற மகராசி கௌரி மாதாவிற்கும்.
அம்மம்மா, அள்ளி செல்லமாக நான் ஒரே ஒரு பெண் குழந்தை பிறந்தேன்.
ஓ, அள்ளி செல்வமாக ஒரே ஒரு பெண் குழந்தையால் பிறந்தீங்க.
இந்த நாகலோகத்துக்கே நான் தான் ராணி.
ஓ, நீங்க தான் ராணி நாகலோகத்துக்கு.
ஆமா.
ஆமா சாமி, நீ தான் ராணி எனக்கு தெரியும்.
அப்படி நான் பெண்ணாக பிறந்து சீரும் சிறப்புடனே நாங்கள் இந்த நாகலோகத்திலே வாழ்ந்திருந்தோம்.
பிறந்து
அம்மம்மா, கைமனாகப்பட்டவன் யாரோ தெரியவில்லை, உன்னுடைய காண்டிபத்தை எடுத்து அன்பெடுத்து ஞானி போட்டி எங்களுடைய காண்டா வனத்தையே தீயால் எரித்து விட்டான்.
அம்மா. ஓ, அன்பெடுத்து ராணி பூட்டி உங்க காண்டா வந்து தீயனால எரிச்சிட்டான்.
ஆமா.
சரிங்க.
அப்பொழுது எங்களை போல பாம்பு இனங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக செத்து மடிகிறது.
ஓ, ஒவ்வொரு பாம்பு என்னமோ மாண்டு மடிஞ்சிருச்சு.
ஆமா.
சரிங்க.
மேலே ஏழு உலகம், கீழே ஏழு உலகம். அம்மா, இப்படி தீப்பட்டு எரியும் தருவாயில என் தந்தையாகப்பட்ட நாகராஜ மன்னன் என்னுடைய குடும்பத்தை எல்லாம் அழைத்து கொண்டு இதோ இந்த மண்ணுக்குள்ள சுரங்கமிட்டு நாங்கள் பாதாள சென்றுட்டோம்.
அம்மா. ஓ, மண்ணுக்குள்ள சுரங்கம் வெட்டி பாதாள லோகம் போயிட்டீங்க.
ஆமா.
சரிம்மா.
5 உலகத்தை தாண்டி போனா கடல்.
ஐந்து உலகத்தை தாண்டி போனா கடலு.
ஆமா.
சரிங்க.
அதுக்கப்புறம் மீதமுள்ள 2 இடத்துக்கு போனோம்னா பாதாள நாகலோகம்.
பாதாள நாகலோகம்.
ஆமா.
சரிங்க.
பாதாள நாகலோகத்துல சுரங்கம் அது அமைத்து சீரு சிறப்புடனே வாழும் தருவாயிலே அம்மம்மா, எனக்கு தக்க பருவ 16 வயது மங்கை.
அம்மா. 16 வயது மங்கை.
ஆமா.
சரிம்மா.
நான் கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவம் அடைந்தேன்.
ஓ, கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவம் அடையிறீங்க.
ஆமா.
சரிம்மா.
என் தந்தையாகப்பட்ட நாகராஜ மன்னன் மகளுக்கு காலாகாலத்துல ஒரு பெண்ணுக்கு என்ன செய்யணும்?
கல்யாணம் ஒரு பெண்ணுக்கு நல்ல பலமா கொடுக்கணுங்க.
என்ன பழம்?
இல்லைங்க, நல்ல ஒரு கணவன் அமைச்சு தரணும்.
ஆமா, கல்யாணம் எப்படி செய்தார்?
எப்படி பண்ணாரு?
கல்யாணம் பண்றது, அம்மா நம்முடைய நாடு இனத்தை சேர்ந்தவர் யாராக இருந்தாலும் சரிம்மா, கை நீட்டி காட்டுனா போதும், உனக்கு நம்முடைய நாட்டில வெகு சிறப்பாக திருமணத்தை செய்வேன் என்று சொல்லி என் தந்தையார் சொன்னார்.
ஏய் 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 சொல்லி ஓ, உங்க தந்தையார் கட்டல.
ஆமா அப்பா, எனக்கு இப்பொழுதுக்கு திருமணம் வேண்டாம்.
சரி. ஏய், கல்யாணம் வேண்டாம்.
நான் கன்னி பருவமா இருக்கக்கூடிய நான் கல்யாணம் செஞ்சு என்ன பண்ண போறேன்?
பின்னாடி ஏய் என்ன பண்ண போறேன்?
அதனால கல்யாணம் என்பது வேணாப்பா, நான் இப்படி இருந்துக்கிறேன் அப்படி என்று சொல்லி என் தந்தை எடுத்து சொல்லிட்டேன்.
ஏய் வேணாம், இப்படியே இருந்துக்கிறேன் சொல்லி. ஏய் அம்மா, ஏய்
அம்மா, அதுக்கு முன்னாடியே எனக்கு மனசுல ஒரு ஆசை.
மனிதல ஒரு ஆசை. என்ன ஆசைமா?
ஆமா, நாங்க பாதாள உலகத்துல வாழ்ந்தது அல்லவா, நாங்க வாழ்ந்ததுக்கு தருவாயில பெருத்ததோர் மேனி, அகண்ட மார்பு, கோர வடிவம், செமட்டு முடியோடு ஒரு உருவம் வந்து எங்களுடைய பாதாள உலகத்துல விழுந்தது.
ஏய் ஏய் பெருத்தது. ஏய் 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 ஒரு உருவம் பாதாள லோகத்துல வந்து விழுவுது.
ஆமா, அப்போ எங்களை போல பாம்பு இனக்கள் எல்லாம் இந்த பெருத்ததோர் உருவத்தை அப்படியே உருட்டிட்டே வராங்க.
சரி. ஏய் ஏய் ஓ, உருட்டிட்டே வராங்க அந்த உருவத்தை.
எங்க அப்பா தானே பேரரசரு, அவர் இடத்துல போய் சொல்லணும்னு சொல்லி உருட்டிட்டே வராங்க.
ஆமாங்க. ஏய் உருட்டிட்டு வராங்க.
யாரோ தெரியல, பூலோகத்துலதான் வாழ விடல நயவஞ்சகன், நம்ம அங்கதான் வாழ முடியல சொல்லி நம்ம இங்க வந்தோம்.
ஏய் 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 ஏய்
இங்க வந்து நம்மளால வாழ முடியலையே, இவன் யாரா இருந்தாலும் சரிப்பா, இவனுக்கு ஒரு ஜாடிக்கு 16,000 வியாபாரம் கொண்ட விஷங்கள் அடங்கி இருக்கிறது, இவனுக்கு ஜாடி ஜாடியாக விஷத்தை கொடுங்கள், விஷத்தை அறிந்து விட்டு இந்த கையவன் செத்து மடியட்டும் என்று சொல்லி என் தந்தையார் கற்றுவிட்டார்.
ஏய் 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 கொடுங்க, இங்கே மாண்டு மடியிட்டோம். சரி.
அம்மம்மா, இந்த ஜாடி ஜாடியாக விஷத்தை குடித்த அந்த பெருத்த உருவம் கொண்ட இந்த ஆடவன் விஷத்தை குடித்து இறந்து விடுவான் பார்த்தால் அவன் இருக்காமல் உயிர் விளைத்து என் தந்தையார் முன்பதாக திடுக்கென்று எழுந்து அமர்ந்து விட்டான்.
அம்மா. ஏய் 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 தந்தையார் விஷத்தை குடிச்சு அவன் சாவல.
ஆமா, என் தந்தையாகப்பட்டவர் மாமன்ன நாகராஜன் அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிச்சு போய் பாக்குறாரு.
உன் தந்தையார் முன்னாடி எந்திரிச்சு உட்கார்றான். ஏய் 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 பாக்குறாரு, புல்லரிச்சு நிக்கிறாரு.
ஆமா, யாருன்னு தெரியல, இப்பேற்பட்டவன் இதோ ஜாடி ஜாடியாக விஷத்தை கொடுத்து சாவாம இவன் உயிர் போய்க்கிறானா, இவனை விட ஒரு மாபெரும் பலசாலி யாரும் இல்லை அப்படி என்று அவனுடைய வீரத்தை பாராட்டி,
சரி. ஏய் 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 யாரும் இல்ல. பாராட்டி.
அப்பா நீ யாருன்னு தெரியல, உன் மகனாகப்பட்ட நாகக்கண்ணிய உனக்கு தான் பொருத்தமானவ.
ஏய் தெரியல. ஏய் சரி. என் மகளாப்பட்ட நாகக்கண்ணி உனக்கே பொருத்தமானவ அப்படின்னு யாரு உங்க அப்பா சொல்றாரு.
அதனால என்னுடைய மகளுக்கும் உனக்கும் திருமணம் செய்து வைக்க போறேன் அப்படி என்று சொல்லி என் தந்தையார் சொல்றார்.
ஏய் ஏய் சொல்லி. ஏய் ஏய் ஏய்
ஐயா நாகராஜ மன்னா, நாங்க பூலோகத்தில் நரமாறினன், உன்னுடைய மகளுக்கு எனக்கும் பொருத்தம் இல்லை, அதனால பூலோகத்துல அழகு வாய்ந்த மன்னன் என்னுடைய தம்பியாகப்பட்ட அழகிலே சிறந்தவன் இருக்கிறான் ஒருத்தன்.
பொருத்தமில்ல. ஏய் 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 அழகிலே சிறந்தவன்.
ஆமா, 12 பெயர் பெற்றவன், 11 அழகு படைத்தவன்.
ஏய் ஏய் 12 பேர் பெற்றவன். ஏய்
அவனுக்கு அழகு, அறிவு, ஆற்றல் எல்லாமே இருக்கிறது.
இருக்குது.
அவனுக்கும் உன் மகளுக்கு தான் பொருத்தமாவும் எனக்கும் உன் மகளுக்கு பொருத்தம் இல்லையா அப்படி என்று சொல்ல, அப்பேற்பட்ட ஆடவன் யாரு அப்படின்னு கேட்டார்.
ஏய் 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 யாரு? ஏய் ஏய் சரியான
குருநாடு குருகுலம், சரியான சந்திரகுலம், இந்த சந்திர குலத்திலே பிறந்துட்ட இளையவன் நடுப்பிறந்த நாயகன்.
நடுப்பிறந்த நாயகன்.
ஆமா, ஆனால் அழகு மன்னன் என் தம்பிதான் அர்ஜுன மகாராஜன்.
அர்ஜுன மகாராஜன்.
ஆமா. அப்படி என்று இவருடைய தம்பியுடைய பெருமையெல்லாம் சொல்ல சொல்ல நாங்களெல்லாம் ஒரு புறமா நின்று கேட்டுட்டு இருக்கிறோம்.
சொல்ல சொல்ல ஒரு பக்கம் நின்னு கேக்குறீங்க இப்ப.
ஆமா.
சரிங்க.
அப்போ திருமணம் என்று ஒன்று செய்தால் இப்பேற்பட்ட ஆடவனை தவிர வேற எந்த ஒரு ஆடவனுக்கும் நம்ம கொண்டாடியா பார்க்க கூடாது.
கல்யாணம் பண்ணா நம்ம அர்ஜுனனே கல்யாணம் பண்ணணும்.
ஆமா நம்ம வாழ்க்கையில கல்யாணமே ஆகலனாலும் பரவாயில்ல, இவரை தவிர வேற எவரையுமே திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி நான் அந்த மனதில் நினைத்து விட்டேன்.
அப்படின்னு இருக்கிறீங்க. சரிங்க.
ஆனா இவருடைய பெருமையெல்லாம் சொல்கின்ற பொழுது என் தந்தையாக ஒன்று சொல்றார்.
எப்படி சொல்றாரு?
பூலோகத்திலே நாங்கள் வாழ்ந்திருக்கும் பொழுது காண்டிபனாகப்பட்ட அந்த அர்ஜுனன் தான் இவருடைய பாம்பு இனத்தையே அழித்தவன்.
அழித்தவன்.
எனக்கு நேரிட்டு எதிரியே அவன் தான்.
நேரிட்டு எதிரியே அவன் தான்.
அவனுக்கு போய் எப்படி பொண்ணு கொடுப்பேன் அப்படி என்று சொல்லி ஒரே குழப்பமா இருக்கிறார்.
சொல்லி
அந்த வேலையில என்னையும் எங்க அப்பா கேட்கிறார்.
எப்படி கேக்குறாரு?
திருமணம் செய்து கொள்ளம்மா, நாலு இனத்தை சேர்ந்து யாரா இருந்தாலும் சரி கை நீட்டி கட்டினால் போதும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பா, அன்று ஒரு நாள் நம்முடைய நாட்டுக்கு வந்த ஒரு பேரரசன், ஒரு மாமன்னன், அந்த கருமை நிறம் படைத்த அந்த பூலோகத்து மன்னன் வந்தார் அல்லவா, அவருடைய தம்பியுடைய பெருமையெல்லாம் சொல்ல சொல்ல நான் காதாலதான் கேட்டேன்.
சொல்ல சொல்ல
அந்த மன்னரை கண்ணுல பார்க்கல.
மன்னரை கண்ணுல பார்க்கல, காதால கேக்குறீங்க.
ஆமா.
சரிங்க.
காதால கேட்டவனை தான் கல்யாணம் செய்வேன், வேற யாருமே பண்ண மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமா நிக்கிறேன்.
ஒரே பிடிவாதமா நிக்கிறீங்க.
ஆமா.
சரிம்மா.
அம்மம்மா, அப்போ என் தந்தையாகப்பட்ட நாகராஜ மன்னன் என்ன சொல்றார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
கண்ணுக்கேத்த கௌரி பூஜை செய்து வா,
கண்ணுக்கேத்த கௌரி பூஜை செய்ய,
இந்த மங்கைகளுக்கு ஏத்த அந்த மகாதேவனை நினைத்து நீ வந்து கன்னிகாமரத்துல இருமா அப்படின்னு சொல்லிட்டார்.
யாரே சொல்லிட்டாரு.
ஆமா.
சரிங்க.
48 தினங்களாக இந்த கன்னியாகப்பட்டவள் மண்ணால் சிவலிங்கம் செய்து அந்த சிவனை கோரி நான் காலை மாலை இருவேளை தவறாமல் நான் தவத்தில் இருக்கிறேன்.
தவத்துல இருக்கிறீங்க.
எங்க தவத்துல?
தவத்துல இருக்கிறீங்க.
எங்க போயிட்டாங்க?
போயிருக்கிறாங்க பின்னாடி. விரதம் இருந்து வரீங்க.
ஆமா.
சரிம்மா.
48 தினங்கள் முடியும் தருவாயில கருமத்தை தொலைப்பதற்காக காசி யாத்திரை போனார் மன்னராகப்பட்ட அர்ஜுனன்.
ஓ, கர்மத்தை தொலைக்க காசி யாத்திரை போறாரு அர்ஜுனன்.
ஆமா.
சரிங்க.
காசி யாத்திரை போகும் பொழுது இந்த கண்ணியை கண்ணிலே கண்டு விட்டால் முதுகிலே இருக்கக்கூடிய மத்திரகை நானும் கண்டு விட்டேன்.
நீங்களும் பாத்துட்டீங்க.
ஆமா.
சரி.
இதுதான் சந்தர்ப்பம். இதை விட்டுட்டோம்னா
போயிடுவாரு, இப்ப நமக்கு கிடைக்க மாட்டாரு.
இப்ப வரக்கூடிய மன்னர் போயிட்டு எப்ப வருவாருன்னு தெரியல, அதனால நம்ம இங்கேயே ஒரு இடத்துல ஒரு வார்த்தை கூடி வந்து பேசிடணும் அப்படின்னு மனதில் நினைத்து போகின்ற மன்னரை வலினமாக பிடிச்சு இழுத்து, யாரு நீங்க, உங்க பேர் என்னன்னு சொல்லி நானே கட்டாயமா கேக்குறேன்.
நமக்கு தெரியல. ஓ, நீங்க போய் நிக்கிற கட்டாயமா மாறி நிக்கிற மாதிரி.
ஆமா.
பார்க்காத பார்த்ததுனால நான் பாத யாத்திரை போறேமா, நான் செய்யக்கூடிய கர்ம வினைகளெல்லாம் காசிக்கு போய் கழிக்க வேணும்.
ஏய் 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 கழிக்கணும்.
நான் இந்த பாவத்தையே கழிக்க தான் போயிட்டு இருக்கிறேன்.
ஏய்
இது ஒரு பெண் பாவம், பொல்லாத பாவம்.
ஏய்
என்னையே போகக்கூடிய மன்னர் இழுத்து வச்சு பேசுறேன்.
ஏய்
அதனால என்னை விடு, நான் போறேன்
ஓ, என்னை விட்டு நான் போயிடுறேன் அப்படிங்கிறாரு.
அப்படின்னு சொல்றார்.
ஏய் விட்டீங்களா?
நான் விடுவனா?
நம்ம விடுவோமா? நம்மளால ஆகுமா?
யார் என்று கேட்டேன்.
ஏய் ஏய் குருநாடு.
மன்னராகப்பட்டவர் குருநாடு குருகுலம், சரியான சந்திரகுலம், சந்திரகுலத்திலே பிறந்தவன் நான்.
ஏய் ஏய்
இருவருக்கு மூற்றவர், இருவருக்கு இளையவர், நடுப்பிறந்த நாயகன் வில்லாளி விஜயன், வில்லுக்கென்று அர்ஜுனன்.
ஓ இருவர். ஏய் ஏய் ஏய்
என்னுடைய பெயர் தான் காண்டா வனத்தை எடுத்த காண்டிபடி சொல்றார்.
ஓ, காண்டா பண்ண வேண்டியது காண்டிப்பன்னு சொல்றாரு.
ஆமா, நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த மன்னர் நம்முடைய கண்ணுக்கு முன்னே நிற்கும் போது நம்ம சும்மா இருக்க முடியுமா?
சரி. ஏய் ஏய் அதானே சும்மா இருக்க முடியுமா? எல்லாம் புறுபுறுன்னு இருக்குமே.
ஆமா ஐயா, உங்களுக்காக வேண்டிதான் இந்த கன்னியாகப்பட்டவள் நான் கௌரி விரதம் இருக்கிறேன்.
ஏய் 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 ஓ, உங்களுக்கு ஒருத்தர் தான் நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, திருமணம் என்று செய்தால் உங்களை தவிர வேற யாருமே பண்ண மாட்டேன்.
ஏய் என்னையா
ஏய் அர்ஜுனர, ஆமா
அர்ஜுனன் சொல்றேன்? என்ன இல்லையா? என்ன பாலா போச்சு,
அப்படி என்று நான் வெகு ஆசையோடு சொன்னேன்.
எனக்கு ஒன்றும் பண்ணுங்கள. ஏய் இளங்கல.
என்னுடைய ஆசைக்கு இணங்கல, பெண் பாவம் பொல்லாத பாவம் ஐயா.
ஏய்
அதனால இந்த பெண்ணாகப்பட்டவள் திருமணம் என்று செய்தால் உங்களை தவிர வேற யாரையுமே திருமணம் செய்ய மாட்டேன்.
செய்ய மாட்டேன்.
திருமணம் செய்தால் பார்ப்பேன், இல்லை என்றால் இங்கேயே உன்னுடைய கண்ணுக்கு முன்னாடி தன்னை தானே தற்கொலை செய்து நான் செத்து போயிருவேன்னு சொல்லி சொன்ன உடனே அந்த மன்னராகப்பட்டவர் ஒரு பெண் மீது இரக்கம் காட்டி என்னை கங்கை ஒரு சாட்சியாக வைத்து கலையாணி மோதிரத்தை மாற்றி காந்தர்வ திருமணம் செய்து கொண்டார்.
ஏய் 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 சொல்லி. ஏய் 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 ஓ, கல்யாணி மோதிரம் மாற்றி உங்களை காந்திரபதி திருமணம் செஞ்சுக்கிட்டாரு.
ஆமா, அர்ஜுன மன்னரை திருமணம் செய்து விட்டேன்.
யாரு? அர்ஜுன மாமன்னே. சரிங்க.
அம்மம்மா, திருமணம் செய்த உடனே இந்த கன்னிகா மனத்திலே என்னுடைய கணவராகப்பட்ட அர்ஜுனரும் நானும் ஒரு இரவு அவரோடு கூடி கலந்து வாழ்ந்து விட்டேன்.
அம்மா. ஏய் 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 எப்படி ஒரு இரவுல என்னன்னு வாழ்ந்துருப்ப? அப்படி புரியலையே எங்களுக்கு.
அது அத்தனை உலகமே.
ஒரு நைட்டா?
பின்ன
ஓ, இது ஃபர்ஸ்ட் நைட். ஃபர்ஸ்ட் நைட் பண்ணிருக்கிற. ஏம்மா எத்தனை நாள்?
ஒரே நாள் தான் போயிட்டார் அவரு.
எத்தனை சிங்கிள்?
ஏய்
நீ ஒரு 4 சிங்கிள் பண்ணுவியாடா? 4 சிங்கிள்.
நீ எதிர்பார்க்குற அளவு, நீ மெச்சிக்கிற அளவுக்கு இங்க ஒண்ணும் இல்லையா?
சரி
அம்மம்மா, அவரோடு ஒரு இரவு கூடி வாழ்ந்து, ஆனால் டேய் என்னடா பண்ற?
ஆமா. ஏ இல்லை, எனக்கு கொஞ்சம் ஆசையா இருக்குது. அதான் காட்சி.
11 மாதம் சென்ற பிறகு அழகான ஒரு ஆண்மகன் பிறந்தான்.
ஆட பிள்ளை பெத்து விட்டியா?
ஆமா.
நான் நம்ப மாட்டாயா?
ஏண்டா?
பிள்ளை பெத்தவங்க அப்படின்னா நம்ம பெங்களூர் பாத்துக்காய ஆட்டம் இடுப்பு கீழே வரி வரியா காணா.
ஐயோ
ஏன்னா சேர்லந்து கீழே தள்ளி விடுற பாவம் பையனை.
சாமி.
செல்லு கீழே தான் பறந்துல விழுவுது. நான் அடிச்சு கிழிச்சு விடாதண்ணா, கல்லு தான் மண்டக்கட்டெல்லாம் உடஞ்சிருக்கேன்.
அம்மம்மா,
அவரு
இந்த மாமனரோட கூடி கலந்து எனக்கு 11 மாதம் சென்ற பிறகு அழகான ஒரு ஆண்மகன் பிறந்தான்.
கூடி கலந்து ஒரு ஆண் அழகான ஆண் மகன் பிறந்தான்.
ஆமா, பிறந்த உடனே தாய் வேறு மகன் வேறாக சில காலமாகவே நாங்கள் பிரிந்து வாழ்ந்திருந்தோம்.
சரிங்க. ஆண்மகன் ஓ, பிறந்த உடனே மகனை பிரிஞ்சிட்டீங்க.
ஆமா அம்மம்மா, பிரிந்து வாழக்கூடிய எங்களுக்கு அடியே பிரிந்து வாழ்ந்திருக்கும் அதாவது நாளையிலே இந்த மங்கைக்கென்று வந்த மன கஷ்டம் என்ன தெரியுமா?
சரிங்க. ஆமா. ஆமா என்னம்மா நடந்துச்சு? ஓட்டு
என்ன செய்வேன்? அம்மா எனக்கு வேலைக்கு என் தோழி பெண்ணே ஒரு குலைப்பு தோழி பெண்ணே, ஐயோ ஒரு மகனே அடையற பெற்றெடுத்து ஐயோ அந்த பாதை செய்த அம்மா ஒரு வசகத்தை அம்மா என் மகனே, ஐயோ இந்த மங்கை சாமி அவன் ஆசை வைத்த ஐயோ நான் பெற்றெடுத்த அடியே என் ஒரு மகனே, அடி அம்மா, நான் யாருக்கு என்ன நீ பாவத்தை செய்தேன் அம்மா? பெண்ணே, ஐயோ இந்த மண் மீது என் மகனை பறி கொடுத்தேன். இந்த மண்ணுக்காக வேண்டிய மகனையே பறி கொடுத்தடி அம்மா. ஐயா இந்த பாரத ஐயோ இங்க நடப்பதற்கு இந்த தன்னாடி அம்மாக்கு ஒரு மகனே இந்த மண்ணுக்காக பறி கொடுத்தேன். அடியே அம்மா, ஐயோ அந்த காளி கோவி, ஐயோ அடியே அம்மா, நான் பெற்ற ஐயோ ஒரு மகனே, ஐயோ நான் பலி கொடுத்தேன் இந்த பாலு மண்ணுக்காக. நான் ஒரு மகனை பெற்றெடுத்து காளி கோயிலுக்கு பலி கொடுத்திருக்கேன் அம்மா. ஐயோ யாருக்கு என்ன?
பாவம் பாவம்.
ஐயோ, நான் ஒரு பாவம் செய்தேன். எங்களோட அரவான அம்மான பலி கொடுத்தேன். ஐயோ, எனக்கு தங்க புடி சூரி. அம்மா, இந்த நான் பிறந்த சீமையில எனக்கு ஒரு தலைக்குறிக்கு பெண சூரிய. இந்த பாவிக்கு தலை சுருத்தி கொல்லி வைக்க ஏ குழந்தைக்கார அப்பா. ஐயோ, எனக்கு தலை சுருத்தி கொல்லி வைக்க இந்த பாவ செஞ்ச பூமியில இந்த பாவிக்கு ஒரு தலைச்சு புள்ள பஞ்சமாச்சே. ஐயோ, எனக்கு ஒரு முத்து புடி சூரி. இந்த பாவ செஞ்ச சீமையில எனக்கு ஒரு மகசுருக்கு பெற சூரிய. ஐயோ, இந்த மண்ணுக்காக அவர் ஆசைப்பட்டு அட நாப்பத்த ஒரு மகனே ஆட இந்த காலைக்கு நாங்க பலி கொடுத்தோம்.
ஓமாச்சி
அம்மா நாங்க யாருக்கு என்ன அம்மா பாவம் செய்தோம்? அடியே அம்மா, என் மகனாக காளிக்குத்தான் என் கருத்துமே பறி கொடுத்தோம். அடியே அம்மா, ஐயோ தெய்வமே,
ஏம்மா இப்படி அழுவுறீங்க? ஏமா என்னம்மா ஆச்சு? என்ன காரணம்? ஏன் இப்படி அழுவுறீங்க?
பின்னால பிறக்கணுமா? இந்த பெரும்பாவத்தை எல்லாம் செய்யணுமா? இந்த பாழா போன பூமியில பெண்ணா பிறப்பது.